உலகம் ஒன்று தான், ஆனால் அதில் வாழ்ந்துட்டுருக்க வாழ்க்கை முறை வெவ்வேறு விதமாக இருக்கு. அதாவது பொருள், என்னுடைய குடும்பம், என்னுடையது, இது மாதிரி ஏதாவது ஒன்று பிடிச்சு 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 வச்சு அதுபடியே அப்படியே ஓடிட்டுருக்கு. இரண்டுலேயும் பிடிச்சிட்டு இருக்க வேண்டாம். ஒன்றுத்துக்குள்ளாக போய் நம்மளை சிக்க வைக்கக்கூடாது. அந்த ஒரு ஒரு பர்டிகுலர் இடத்துல போய் நம்ம சிக்க வச்சிட்டோம்னு சொன்னோன்னா என்ன ஆகும் நமக்கு? பேலன்ஸ்டு லைஃப் அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை, ஆனால் ரெண்டுத்துலேயும் இருக்கிறோம். அதை நோக்கியே போகிற ஒரு காரணத்தினால இன்னொரு பக்கத்தை யோசிக்காமல் போயிட்டதுனால நமக்குள்ளாக என்ன ஆகும்னா நிறைய போட்டிகள். நம்ம பார்த்துட்ருக்க இந்த உலகத்தில் ரெண்டு விதமானது இருக்குது. உலகம் ஒன்று தான், ஆனால் அதில் வாழ்ந்துட்டுருக்க வாழ்க்கை முறை வெவ்வேறு விதமாக இருக்கு. என்னன்ட்டு பொதுவாக பிரித்து பார்ப்பாங்கன்னு சொன்னோன்னா, ஒன்று வந்து லௌகீக வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து ஆன்மீக வாழ்க்கை அப்படிங்கிறத பிரித்து சொல்லுவாங்க. லௌகீகன்னா என்ன? இது அடிக்கடி எங்கேயாவது சொல்கிறத கேட்டிருப்போம் இல்லையா? லௌகீகங்கிறது மெட்டீரியல் கான்ஷியஸ்னஸ், மெட்டீரியல் வேர்ல்டு. அதாவது பொருள், என்னுடைய குடும்பம், என்னுடையது, இது மாதிரி ஏதாவது ஒன்று பிடிச்சு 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 வச்சு அதுபடியே அப்படியே ஓடிட்டுருக்கு. இது வந்து லௌகிக வாழ்க்கை, சாதாரணமான வாழ்க்கை, இயல்பு வாழ்க்கை, எல்லாரும் வாழக்கூடிய ஒன்று அப்படிங்கிறத நம்மளுடைய முன்னோர்கள் அவங்களே தான் கொடுத்து வச்சுருக்காங்க. நாம் இந்த ரெண்டு வாழ்க்கையையும் வித்தியாசப்படுத்தி பார்க்கணும். இது எல்லாருக்கும் பொதுவான ஒன்று அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்னொன்று இருக்குது பாருங்க, அது என்னென்னா உயர்ந்த வாழ்க்கை அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்கிறாங்க. ஆன்மீகம் அப்படிங்கிறது இந்த ஆன்மாக்காக, அதாவது பொருளையும் தாண்டி அந்த பொருளுக்கு மேலாக சில விஷயங்கள்லாம் இருக்குது. மெட்டீரியல்ஸை தாண்டி, உறவுகளை தாண்டி சில விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது ஆன்மீக வாழ்க்கை, ஸ்பிரிச்சுவல் லைஃப் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை வந்து சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஆன்மீகமும் லௌகீகமும் இருக்கும் இல்லையா, இந்த இரண்டுக்கும் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னோன்னா, ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கிட்டு வாழணும் அப்படிங்கிறத நினைக்கிறாங்க. அதில் நிறைய சிக்கல்கள் வர ஆரம்பிச்சிடுது. அதனால தான் தன்னுடைய வாழ்க்கையிலே நிறைய இடத்துல தோல்விகள் ஆரம்பிச்சிடுறாங்க. இது உண்மையா? சரியாக இருக்குமா? இன்னைக்கு வாழ்க்கை தகுந்த மாதிரி பார்க்கணும். இன்னொன்று கூட ஞாபகம் வருது, யோகானந்த பரமஹம்சர் இதையே தான் சொல்லுவாங்க.
அவர் ரொம்ப ப்ராக்டிக்கலாக பார்க்கக்கூடியவர். அவருடைய குருவே அவருக்கு அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. யுக்தேஸ்வரர் கிரி இருக்கார் இல்லையா, அவரும் சொல்லியிருக்கும்போது இவர் இந்த மாதிரி ஒரு சன்னியாச லைஃப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவரும் இந்த அறிவுரையை சொல்கிறார். லௌகிக வாழ்க்கை எப்படி இருக்கும், ஆன்மீக வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரெண்டுத்தையும் அவர் பிரித்து காமிக்கிறார். இதை நீ இப்போ தான் டிசைட் பண்ணணும். அதை வச்சு அவர் டிசைட் செய்கிறார். அவரே அதை தான் சொல்கிறார். அதனால இரண்டுலேயும் பிடிச்சிட்டு இருக்க வேண்டாம், ஒன்றுத்துக்குள்ளாக போய் நம்மளை சிக்க வைக்கக்கூடாது. அந்த ஒரு பர்டிகுலர் இடத்துல போய் நம்ம சிக்க வச்சிட்டோம்னு சொன்னோன்னா என்ன ஆகும் நமக்கு? அதனால அதை நோக்கியே போகிற ஒரு காரணத்தினால இன்னொரு பக்கத்தை யோசிக்காமல் போயிட்டதுனால நமக்குள்ளாக என்ன ஆகும்னா நிறைய போட்டிகள் உள்ளுக்குள்ளாக, வெளியில் கிடையாது, உள்ளுக்குள்ளாக போட்டிகள் வந்துடுது. அப்போ என்ன செய்யலாங்கிறாரு? நீங்கள் எப்படி வாழணும்னு சொன்னால், இங்கே தான் vethathiri maharishi வராங்க. vethathiri maharishi என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, எல்லாவற்றுக்கும் பொருந்துற மாதிரி வச்சுக்கோங்க. லௌகிக வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அதில் என்ன ஒரு மாரல்ஸ் இருக்குதோ அதுக்கு தகுந்த போல வாழுங்க. அதாவது ஆன்மீகத்தை இதுக்குள்ளாகவே கொண்டு வந்துடுறோம். தனியாக போய் ஒரு இதில் சிக்கிக்கிட்டு இதுதான் என்னுடைய வாழ்க்கை, நீ லௌகிகத்திலே இருந்துட்டுனா மேலேயே போக முடியாது. ஆன்மீகத்திலே உள்ளே போயிட்டோன்னு நிறைய இடர்பாடுகளோடு நீ போயிட்டு இருக்க முடியும். அது வேறு மாதிரி ஒரு பாதையாக போகும். அங்கேயும் இருக்காதீங்க, ப்ராக்டிக்கலாகவும் வந்துடுங்க. ஏன்னா எல்லாத்துலையும் விட்டுடுவாங்களா? நான் போயிட போகிறேன்னு சொன்னோன்னா வந்து விட்டுடுவாங்களா? இல்லை, வேண்டாவே வேண்டாங்கிறாங்க. அந்த மாதிரியும் போயிட்டு இன்னைக்கு இருக்க முடியாதுங்கிறதுக்காக இன்னைக்கு எப்படி நம்மளால் வாழ முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழணும். அப்போ என்ன சொல்கிறாரு, இதுக்குள்ளாகவே நீங்கள் இதை கொண்டு வந்து ஃபிட் பண்ணி வச்சுக்கணும், தனித்தனியாக பார்க்க வேண்டாம். இதே தான் யோகானந்த பரமஹம்சர்னு சொல்கிறாரு. இரண்டுக்கும் பொதுவான ஒரு சமநிலையான வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கோங்கிறார். Balanced life. அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை, ஆனால் ரெண்டுத்துலேயும் இருக்கிறோம். அப்போ ரெண்டுமே இணைந்த பாதை, அதுதான் வாழ்க்கை. தனித்தனியாக போனோன்னா இல்லை, ரெண்டு படகு, அதை ஒரே இதுவாக நம்ம கொண்டு வந்துடுறோம். ஒரே டைரக்ஷனில் போகிற மாதிரி அதுக்குள்ளாக இதை கொண்டு வந்துடுறோம். ஆன்மீகத்துக்குள்ளாக இந்த ஒரு குடும்பம்ங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு போயிடுறோம். ஆன்மீகத்தை குடும்பத்துக்குள்ளாக கொண்டு வந்துடுறோம். இப்படி இரண்டும் இணைந்து போகும்போது என்ன ஆகும்னா, இங்கே இருக்கக்கூடிய அனுபவங்களும் அங்கே கிடைச்ச ஒரு உயர்ந்த அனுபவங்களும் இதுவும் ரெண்டும் சேர்ந்து போகும்பொழுது நம்ம சரியான ஒரு பாதையை நம்ம ஏற்படுத்திடுவோம். அந்த மாதிரி வாழ்க்கை தான் நமக்கு நிறைய கஷ்டங்களெல்லாம் கொடுக்காம ஒரு நேரான பாதையை, சீரான பாதையாக போகும். அந்த மாதிரி வாழ்க்கையை தான் எடுத்துக்கணும். vethathiri maharishi கொடுத்துருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் பார்த்தோம்னா குடும்பத்தில் என்ன விதத்துலலாம் பிரச்சனைகள் வருது, அந்த பிரச்சனைகள் வரும்பொழுது எப்படி இந்த ஆன்மீக அறிவு ஞானம்ங்கிற ஒன்று விஷயம் இருக்கு இல்லையா, அந்த ஞானத்தை கொண்டு வந்து இங்கே வச்சு எப்படி அதை சாதாரணமாக மாற்றிக்கிறது, நார்மல் பண்ணிடுறோம். பிரச்சனைகள் என்று வந்த விஷயத்தை நார்மல் ஆக்கிறோம். எப்படி அதை நார்மல் ஆக்கிக்கிட்டு நாம் கொண்டு போக முடியுங்கிறது தான் நம்மளுடைய பயிற்சி முறைகள். இப்போ என்ன செய்யணும்? இன்றைக்கி இருக்கக்கூடிய உலகத்தை புரிஞ்சுக்கிட்டு, இன்றைக்கி நான் இருக்கக்கூடிய அந்த வேல்யூவை எடுத்துக்கிட்டு அதுக்கு ஏற்றது போல் இரண்டையும் இணைந்த ஒரு பாலமாக அந்த பாலத்தில், அந்த பிரிட்ஜில் நாம் போய்கிட்டே இருந்தோம்னா என்னுடைய ட்ரெயின் எப்படி இருக்கும்? சீராக போயிட்டுருக்கும், சரியாக போயிட்டுருக்கும், சமநிலையில் இருக்கும். அங்கே இங்கே போய் இடிச்சிட்டு நிற்காம அது பாட்டு வண்டி ஓடிட்டுருக்கும். அந்த வண்டி என்ன தெரியுமா செய்யும்? மற்ற வண்டிகளையும் சேர்த்து தானாக இழுத்துக்கிட்டு போகும். நம்ம தனியாக போய் செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாதிரி இருக்கும். குடும்பத்துள்ளார இருந்து ஆன்மீக வாழ்க்கையை பழகிறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பார்க்குறாங்க இல்லையா பல பேர், நம்மளுடைய குடும்ப உறுப்பினர், அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, பக்கத்தில் இருக்க உறவுகள்லாம் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாருமே நம்மளை பார்க்குறாங்க. அப்போ அவங்கெல்லாம் நம்மளை பார்க்கும் பொழுது அவங்களும் நம்மளோட சேர்ந்து ட்ராவல் செய்துட்ருப்பாங்க. இப்போ பாருங்கள், மற்றவங்களையும் நம்ம ட்ராவல் செய்ய வைக்கிறதுக்கு முடியறது இல்லையா? இப்போ குடும்பத்திலேயே ஞானி ஆகலாம், விட்டுட்டு தான் போய் ஞானி ஆகணுங்கிறதுக்கும் இல்லை, இங்கே இருந்தும் ஞானி ஆக முடியுங்கிறதான் ப்ரூவ் செய்து காமிச்சிருக்காங்க. கண்டிப்பாக நம்மளாலையும் அதே ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போக முடியும். அதனால் நாம் உயர்ந்த ஞானத்துக்கு போகக்கூடாது, முடியாதுங்கிறது இல்லை. அந்த உயர்ந்த ஞானம் போகிறதுக்கு இந்த இடத்த, இந்த பேஸை, நாம் இருக்கக்கூடிய இப்போ இந்த பேஸ்லேயே நம்மளால் செய்ய முடியுங்கிறது தான் அவங்க கொடுக்குற நமக்கு ஒரு காங்க்ரீட்டான ஒரு ப்ராமிஸ், அந்த கான்ஃபிடென்ஸை கொடுக்குறாங்க. இங்கே இருந்தே நம்ம எதையும் சாதிக்க முடியுங்கிறது. அந்த வகையில் நம்ம என்ன செய்வோம்? சாதிக்க பிறந்திருக்கோம், சாதிப்போம். அந்த கான்ஃபிடென்ட்டோடு நாம் இரண்டையும் இணைச்சி, மெட்டீரியல் வேர்ல்டு, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு ரெண்டுத்தையும் இணைச்சி நாம் அழகான ஒரு ட்ரெயினுக்குள்ளார நாம் ட்ராவல் செய்யலாம். வாழ்க வளமுடன்.